Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய இது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சோம்னாக்கா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து HDFC லைஃப் இன்சூரன்ஸை பற்றி பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார். அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து பார்ப்போம். இந்த ஸ்டாக்கை பற்றின ஆன் ஆல்ரெடி ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் நம்ம ஆல்ரெடி முடிச்சுட்டு நம்ம ஆனுவலைஸ்டாக ஸ்கோப்பெல்லாம் நம்ம ட்ராப் பண்ணி வச்சுட்டதுனால இந்த குவார்ட்டருக்கு சம்மந்தப்பட்ட தகவல்களை மாத்திரம் பார்ப்போம். லேசாக வந்து இதுக்கும் இந்த ஆனுவலைஸ்டுக்கும் குவார்ட்டர்லிக்கும் நம்ம பார்க்கும்போது இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்ன இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் தான். அனாலிசிஸ் வந்து ப்ரைஸ் டார்கெட் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கரண்ட் ப்ரைஸ் அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி அஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் பை ஜோனில் தான் இருக்குது. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் ரெவின்யூ மாத்திரம் இவங்களுக்கு return return on capital employed வந்து ரொம்ப லோவாக இருக்குங்கிறது நமக்கு புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இது ஓவர் வேல்யூ ஸ்டாக் தான். ஏன்னா டெப் இது பிஇ வந்து எண்பத்தி நாலு புள்ளி ரெண்டாவும் பிபி வந்து ஒம்பது புள்ளி நாலாவும் இருக்குது. ஆனுவலைஸ்டு ஃபார்வர்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன் ஒம்பது புள்ளி நாலாவும் சர்ப்ரைஸ் வந்து மைனஸ் பாயிண்ட் நைனாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். புக் வேல்யூ வந்து அறுபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு. இது annualised book value. Quarterly book வேல்யூங்கிறது எழுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு கிட்டக்க வரும். நம்ம எழுபத்தி ஒன்று அதை எடுத்துக்குவோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் தேர்ட்டி த்ரீ அனாலிசிஸில் வந்து ஸ்ட்ராங் பையோட ரேட்டிங் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டோட இதை பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாளையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது பதினாலு புள்ளி ஒம்பது percent year on year increase ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து பதினஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் வந்து பாயிண்ட் த்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து பாயிண்ட் இது ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் அந்த சிக்ஸ்டீன் பர்சன்ட் ரேஞ்சுக்குள்ளே வருது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஆல்ரெடி இருந்த டிசம்பர் ரெண்டு மார்ச் கம்பேரிசன் நம்ம பார்த்த மாதிரி தான் அது அப்படியே இருக்குது. மார்ச் மாதத்துக்கு உண்டானதில் முப்பது வந்து ஒரு பர்சன்ட்டை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஐஎஸ் அந்த ஒரு பர்சன்ட்டை மேலே ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இந்த தகவல்களை எல்லாத்தையும் நம்ம தூக்கி உள்ள தூக்கி போட போகிறோம். இப்போ நம்ம வந்து இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நம்ம வச்சுருக்கிறது போ அந்த ஆனுவலைஸ்டு, அதாவது மார்ச் மாதத்தோட குவார்ட்டர் இயர் அந்த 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 வேல்யூ ஒரு குவார்ட்டர்லி ரிசல்ட்டோட வேல்யூ பேஸ் பண்ணி இபிஎஸ்ஸை தான் நம்ம போட்டு இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறோம். காரணம் என்னன்னாக்கா இந்த டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ ஃபேர் ப்ரைஸ் வந்து நூற்றி எட்டு இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு வந்து பேஸ் வேல்யூ நூற்றி அறுபத்தி ரெண்டு இருக்குது. நம்ம ஃபேர் ப்ரைஸை கட்டும் டூ பாயிண்ட் ஃபைவ் தான் நம்ம போடுவோம். டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிற இடத்த வந்து ஃபைவ் பாயிண்ட் நைன் கிட்டக்க ரேஷியோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூ.
அதே சமயத்தில் இது சப்சிக்வெண்ட்டாக ஏறுமானாக்க கொஞ்சமாக அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இபிஎஸோட டிடிஎம்மோட ஆனுவல் டிடிஎம் வந்து ஏழு புள்ளி மூணாவும் நமக்கு எஸ்டிமேஷன் ஒம்பது புள்ளி மூ நாலாவும் அது சர்ப்ரைஸ் கழிச்சது போக ஒம்பது புள்ளி மூணாவும் இருக்குது. இதுக்கு இதுக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் வித்தியாசம் இருக்கிறதுனால அந்த ரெண்டு பாயிண்ட்டை வந்து மேலே ஏறிட்டு டபக்குன்னு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த நிலையில் இந்த ஆனுவல் டீட்டெயில்ஸோட இந்த நிலையில் நமக்கு வந்து மேக்ஸிமம் ப்ரைஸ்ன்னு நம்ம வந்து யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு தான் நம்ம மேக்ஸிமம் ப்ரைஸ். ஆனால் ரியாலிட்டியில் அறநூற்றி நாற்பது கிட்டக்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதோட லோங்கிறது போது நமக்கு வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி எண்பத்தி நாலு இதுதான் நம்ம வந்து நம்ம யோசிக்கக்கூடிய யோசிக்கக்கூடிய ப்ரைஸ் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க குவார்டர்லி ரிசல்ட் மாத்திரம் தான் போட போகிறோம். அப்படி குவார்டர்லி ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் குவார்டர்லி ரிசல்ட்டை போடும்போது கியூ ஒன் மாத்திரம் தான் இருக்கும், பாக்கி எல்லாமே இங்கே பிளாங்க் ஆயிரும். இப்போ நம்ம ஜூன் குவார்ட்டருக்கு உண்டான ரிசல்ட்டை தூக்கி உள்ளே போட்டோம். என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, நமக்கு ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு இது அட்ஜஸ்ட் ஆகி அஃபெக்ட் ஆகிருக்குங்கிறத மாத்திரம் நம்ம பார்ப்போம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஜூன் ஜூன் குவார்ட்டருக்கு போட்டோம், பாக்கி எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். ஏன்னா எல்லா குவார்ட்டையும் இனிமேல் இந்த வருஷத்துக்கு இப்போலேருந்தா முதல்ல இருந்து ஆரம்பிக்குது. இப்போ நமக்கு ஃபேர் ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகிருக்கு, அதே மாதிரி பேஸ் ப்ரைஸும் அட்ஜஸ்ட் ஆகிருக்கு. ஃபேர் ப்ரைஸ் ஏற்கனவே நூற்றி மூணு இருந்தது, நூற்றி எட்டு கிட்டக்க இருந்தது, இப்போ ஐம்பத்தொம்போது அட்ஜஸ்ட் ஆகிருக்கு. அது நூற்றி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு கிட்டக்க இருந்தது, இப்போ எண்பத்தி ஒம்பது அட்ஜஸ்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் ஆனுவல் வந்து முன்னாடி செவன் பாயிண்ட் த்ரீ இருந்தது, இப்போ வந்து இவங்க பாயிண்ட் த்ரீ கூட எடுத்ததுனால அதுவும் அட்ஜஸ்ட் ஆகி பாயிண்ட்ஸ் இது செவன் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்படியே இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட கூட எடுக்க எடுக்க இது வந்து எஸ்டிமேஷனை பீட் பண்ணும்போது அதோட ப்ரைஸ் ரேஞ்சு அதோட விளையாட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது ரேஞ்சுக்குள்ளே தான் போயிட்டுருக்கிறதுனால இரநூத்தி எண்பது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமமாக கருதுகிறோம். இப்போ இந்த குவார்ட்டருக்கான எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி இது வந்து இன் ரியலாக ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மேக்ஸ் ரேஞ்சு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நூற்றி பன்னெண்டுலேருந்து இரநூத்தி பதினொன்றுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குங்கிறதான் சொல்கிறோம். பட் இன் ரியலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரியல் டைமில் இது அறுநூற்றி நாற்பது கிட்டக்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இதனால தான் ஓவர் வேல்யூவேஷன் சொல்கிறோம். நம்ம நம்ம கையில் இருக்கக்கூடிய ஃபேக்டை வந்து டேட்டாவை தூக்கி நம்ம மேனிப்புலேட் பண்ணிவிட்டு ப்ரை ப்ரைஸு கன்வெர்ட் பண்ணும்போது ரியாலிட்டிக்கும் அதுக்கும் நிறைய கேப் இருக்குது. அதனால தான் நம்ம இதை ஓவர் வேல்யூவேஷன் சொல்கிறோம். இது பிஇ அட்ஜஸ்ட் ஆகலை, அதே மாதிரி எஸ்டிமேஷனுக்கு உண்டான பியும் அட்ஜஸ்ட் ஆகலை. இப்போ ட்ரேடர்ஸ் வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இரநூத்தி எண்பதுலேருந்து கீழே வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு தான், நூற்றி பன்னெண்டுங்கிறது இந்த குவார்ட்டருக்கான ரிசல்ட்டு தான். ஆனுவலைஸ்டான நூற்றி எண்பத்தி அஞ்சு. இதில் இவன் எங்கேயாவது அட்ஜஸ்ட் ஆனானாக்கா இபிஎஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புக் வேல்யூ வந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு கீழே வந்துட்டான்னாலே புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறது தான் அதோட இது. ஸோ இப்போ இந்த இடத்துக்கு நமக்கு வராததுனால நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து ஒரு முதலீட்டுக்காகவோ இந்த வருஷத்துக்கான முதலீட்டுக்காகவோ நம்ம இதை தேர்ந்தெடுக்கலைங்கிறது நமக்கு இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ட்ரேடர்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரெண்ட் லைனை கோடை போட்டு வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்தந்த எட்ஜில் வரும்போது ப்ராஃபிட் என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டு அவங்க பண்ணிகிட்டே போவாங்க. அதுக்கு ஸ்பெஷல் ஸ்கில் தேவை. அந்த ஸ்கில் இருக்கிறவங்க தாராளமாக இண்டிவிஜுவலாக டிஸ்கிரிப்ஷன் தான் அது. அந்த ஸ்கில் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இந்த லோவில் வாங்கிட்டு இந்த ஹையில் கொடுத்துட்டு இதை உடச்சிச்சுன்னாக்கா மேலே எந்திரிச்சு போகும், அது வேறு விஷயம். இப்போ நமக்கு வந்து இதுக்கு வந்து ரெண்டு ஹை நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு ஹை நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த இடம், அதுக்கு அடுத்தது இந்த இடம் கரெக்டாக பாருங்கள், இரநூத்தி ஐம்பத்தி நாலு கிட்டக்க இவன் வந்து மூட்டிட்டு இப்போ திரும்பிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இதை உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னால் இதோட நெக்லைன் தான். இதோட நெக்லைனுங்கிறது நமக்கு அறுநூற்றி எழுபது கிட்டக்க இருக்குது. அறுபத்தி எட்டுலேருந்து எழுபது கிட்டக்க இருக்குது. சம்டைம்ஸ் இது இவ்வளோ தூரத்துக்கு அறுநூற்றி தொண்ணூறு இந்த ரேஞ்சு கூட போகலாம். இது அடுத்த நெக்லைன். கொஞ்சம் பெருசுபடுத்தி பார்க்கும்போது தான் நமக்கு இது தெரியுது. இந்த இந்த ரெண்டு ரீஜனில் வந்து ஒரு நெக்லைன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இடையில நமக்கு இந்த இடத்துல மேலே டாப் லேயர் ஆஃப் ட்ரெண்ட் லைனும் வந்துடுது. அப்போ இந்த இடத்துல எங்கேயோ திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் இதை உடச்சி மேலே போச்சுன்னா, அறுநூற்றி ஐம்பத்தாறு உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க அறுநூற்றி எழுபது கிட்டக்கையும், அதை உடச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சைடு இந்த நெக்லைன் கிட்டக்க அறுநூற்றி எண்பது அறுநூற்றி தொண்ணூறு கிட்டக்கையோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரேடர்ஸ் இப்படி கோடை போட்டு வச்சுட்டு போவாங்க. கரெக்டாக மேலே வந்துச்சா அவங்க எக்ஸிட் ஆயிடுவாங்க. இப்போ இது வந்து பார்த்தோம்னாக்க வீக்லியில் வந்து புல்லிஷ்னஸ் காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் இது கரெக்ஷன் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அடிச்சு கீழே ஐநூற்றி எழுபத்தி எட்டு கிட்டக்க கரெக்ஷன் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ட்ரேடர்ஸ் இதை மார்க் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ப்ரைஸுக்கு நம்மக்கிட்ட ஃபேக்ட் இன்ஃபர்மேஷன் இல்லைங்கிறதுனால நம்ம இதில் என்ட்ரி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி ட்ரேடிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க தாராளமாக என்ட்ரி அண்டு எக்ஸிட்டு பார்த்து கவனமாக எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.